அனைவருக்கும் உழைப்பாளர் தின may தின வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். இன்றைக்கு கடந்த 10 ஆண்டு காலமாக திருப்பூர் காஜா button உரிமையாளர் சங்கம் may 1 அன்று ரத்தான முகாம் நடத்தி கொண்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து இன்றும் இந்த நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று நடைபெறக்கூடிய இந்த வருடம் நடைபெறக்கூடிய ரத்தான முகாமிலே திருப்பூர் தையல் வியாபாரிகள் சங்கமும் இணைந்து நடத்துகிறார்கள். இது வரக்கூடிய காலகட்டத்தில் இது தொடர்ந்து நடைபெறும். மே தின நல்வாழ்த்தை கூறி ரத்தான் முகாம் சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு கொடுக்கின்ற அனைத்து எங்கள் சங்க உறுப்பினர்களுக்கும் தையல் நூல் வியாபாரிகள் சங்க உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் may தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருஷமாக நம்ம திருப்பூர் காஜா button உரிமையாளர்கள் சங்கம் வந்து நம்ம பெரியாஸ்பத்திரி gh அரசு மருத்துவமனையோடு இணைஞ்சு இங்கே அரமணப்புதூர் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் 10 வருஷமாக நடத்திட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போது அவங்க கூட சேர்ந்து திருப்பூர் தையல் நூல் வியாபாரிகள் சங்கம் இந்த வருஷம், அதாவது வந்து நம்ம சங்கம் இந்த வருஷம் இணைஞ்சு அவங்க கூட இணைஞ்சு பணி செய்கிறதுல ரொம்ப ஒரு மட்டற்ற மகிழ்ச்சிங்க. அதாவது வந்து இந்த இரத்த தானம் அப்படிங்கிறது வந்து கொடுக்குறவங்களுக்கும் கொடையாளிக்கும் நல்லது, அதை பெறுகிறவங்களுக்கு அதுக்கும் யூஸு, ரெண்டு சைடுமே யூஸ் ஆகிற ஒரு விஷயந்தான். சிலர் வந்து முதல் முதல் கொடுக்குறாங்க, அவங்ககிட்டலாம் ஒரு சில ஐயம் இருக்குது, கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சில ஐயமெல்லாம் இருக்குது. பெரும்பாலும் எல்லாருமே கொடுக்கலாம். பெரும்பாலும் கடுமையான வியாதிகள் இல்லாமல் போதுமான அளவுக்கு உடம்புல ரத்த இருப்பு இருக்கிறவங்க தாராளமாக கொடுக்கலாம். அதுக்கு டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, உள்ளுக்குள்ளே வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ரத்தம் கொடுக்குறதுக்கு எலிஜிபிலிட்டி நீங்கள் கொடுங்க அப்படின்னு அப்படி கொடுக்குறவங்க ஒரு சிலர் தான் வேண்டாங்கிறாங்க. வெயிட் ஒரு எபோவ் 45 45 கிலோவுக்கு மேலே இருக்கணும். ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 55 60 வயசு அந்த மாதிரி ஒரு ஏஜ் லிமிட் வச்சுருக்கிறாங்க. பெரிய வியாதிகள் இருக்கக்கூடாது, ஆல்கஹால் எடுத்துருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ரெகுலராக மாத்திரை சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான். மற்றபடி ரத்த தானம் கொடுக்கறது வந்து நம்மளுடைய உடல் நலத்துக்கும் பல்வேறு நன்மைகள் இருக்குது. குறிப்பாக சொல்ல போனோம்னா ஹார்ட் அட்டாக்கு, ஸ்ட்ரோக்கு, அப்புறம் அந்த மாதிரி சில இதுகள்லாம் வந்து தவிர்க்கப்படுது. வருஷத்தில் 2 தடவை கொடுக்கலாம், 3 தடவை கொடுக்கலாம், அதிகபட்சம் 4 தடவை கொடுக்கலாம். இந்த சங்கத்து சார்பில் இது ஒரு விழிப்புணர்வு முகாமாட்டம் பண்ணுறதுல ரொம்ப ஒரு சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
kaja button உரிமையாளர் சங்கம், தையல் நூல் வியாபாரிகள் சங்கம் இணைந்து நடத்தும் may 1ஆம் தேதி தொழிலாளர் தினத்தன்று வருட வருடம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது பொதுமக்களும் நம்ம உறுப்பினர்களும் உரிமையாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இரத்த தானம் என்பது ஏழை மக்களுக்கு மிகவும் உகந்ததாக இருக்கின்றது. அதனால் அனைவரும் வந்து இரத்த தான முகாம் செய்து ஏழை ஏழை மக்களுக்கு நல்ல உதவிகரமாக இருக்கும் என்று காஜாப்பட்டினம் உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக செயலாளர் சுப்பிரமணியம் அவர்கள் தெரிவித்துக் கொண்டேன். நன்றி, வணக்கம்.